பாபாவோட படம் ஒன்று பெருசா இருந்ததாம். அந்த படத்துல திடீர்னு பார்த்தா மூணு விதமான இது, ஒண்ணு ஒண்ணுல வந்து ஓம்னு எழுதியிருக்கு, ஒண்ணுல வந்து இது ஒரு கிறிஸ்டியனோட அவளோட கிராஸ் ஒண்ணு இருக்கு, இன்னும் வந்து முஸ்லீமோட அவளோட அந்த சந்திரன் இது வச்சு அது ஒண்ணு இருக்கு. சடனா அது அப்பியர் ஆயிருக்கு போல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா பாபாவோட இதுலேருந்து செஸ்ட்லேருந்து வெண்ணெய் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வெண்ணெயை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி அதுக்குள்ளேயும் இது நியூஸ் பரவி எடுத்து பரவி எல்லாரும் ஒரே கும்பல் வாசல்ல தாங்க முடியல, பெரிய கியூவா எடுத்து எல்லாரும் பா- அதை பார்க்கறதுக்கும் பிரசாதம் வாங்கிட்டு போறதுக்கும் அந்த மாதிரி பெரிய கும்பல் ஆயிடுத்து. அப்போ என்ன பண்ண, நானும் என்னோட ஃப்ரெண்டு தாரா ஸ்ரீனிவாசன் பாம்பேல இருக்கா, ரெண்டு பேருமா அவாத்துக்கு போனோம். போன உடனே அவ ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா அந்த வெண்ணெய், அந்த பால், விபூதி அதெல்லாம் வச்சிருந்தா. ஸோ அந்த பால் எடுத்து கொடுத்தா நிஜம் பன்னீர் வாசனை. எவ்வளோ நாள் ஆயிடுத்து, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் போனோம். ஒரே கூட்டமாக இருக்கு, கூட்டம் குறைஞ்சப்புறம் போனால் அப்படி ஒரு பன்னீர் வாசனை. அந்த வெண்ணெய் வெண்ணெயை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தா அதிலெல்லாம் நாக்கில் தடவிண்டோம், விபூதி கொடுத்தா விபூதியை பூசிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிரக்கல் எங்க கண்ணுக்கு எழுத்த மாதிரி ஒருத்தர் வீட்டில் நடந்திருக்கு.